பெண்கள் எல்லாரும் அவங்களுக்கு மாதம் மாதம் ஏற்படக்கூடிய மாதவிடாய் சுழற்சின்னு சொல்லக்கூடிய மென்சஸ்னால வரக்கூடிய பெயினுக்கு மாத்திரை சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடலாங்க. நிறைய பேர் அந்த பெயின் மாத்திரை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு மென்சஸ் தள்ளி போயிடும், அல்லது வந்து மாதவிடாய் சுழற்சியில பிரச்சனைகள் வரலாம், குழந்தை பாக்கியம் இல்லாம போகலாம், கிட்னி பாதிப்பு வரலாம். இந்த மாதிரியான தவறான தகவல்கள் அதிகமா பரப்பப்பட்டு வருது. கண்டிப்பா கிடையாது. அவங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பையில தேவையில்லாத அந்த உதிரிகள் எல்லாம் வெளியில தள்ளுறதுக்காக அந்த கர்ப்பப்பை சுருங்கி விரியும் போது அந்த வலி அவங்களுக்கு ஏற்படுது. அந்த நேரத்துல அவங்க அந்த வலியை கண்டிப்பா தாங்கிக்கணுமா? தேவையே இல்லைங்க. அவங்களும் வந்துட்டு மனிதர்கள் தான். அந்த பெயினை குறைக்கிறதுக்காக அந்த சமயத்துல வந்து மருத்துவர் ஆலோசனைப்படி சரியான மருந்துகளை எடுத்துக்கிறதுனால, ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாத்திரைகளை சாப்பிடுறதுனால அவங்களுடைய மாதவிடாய் சுழற்சியிலையோ அவங்களோட உடல்நிலையிலையோ எந்த பாதிப்பும் வரப்போறது கிடையாது. ஸோ மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்க மருந்து மாத்திரைகளை தைரியமா எடுத்துக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு உதவிகரமா இருக்கும்.